விழுப்புரம் மாவட்டம் கடலூர் கள்ளக்குறிச்சி திருவண்ணாமலை திருப்பத்தூர் மாவட்டம் தர்மபுரி கிருஷ்ணகிரி சேலம் ஒரு பகுதி இந்த மாவட்டங்கள் எல்லாம் இந்த இன்னும் அதிகாரிகள் பல கிராமங்களுக்கு செல்ல முடியவில்லை அந்த கிராமங்களில் மின்சாரம் கிடையாது குடிப்பதற்கு தண்ணீர் கிடையாது குழந்தைகளுக்கு பால் இல்லை உணவு கிடையாது இது வட தமிழ்நாட்டில் உள்ள கிட்டத்தட்ட பத்து மாத மாவட்டங்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறது முதலமைச்சர் அவர்கள் இன்று காலையிலே வரைய ஒரு மூணு இடத்தை பார்த்துட்டு அவர் சென்னைக்கு போயிட்டு இருக்கிறார் இப்போ இந்த புயல் வரும் என்று எல்லோருக்கும் தெரியும் இந்த புயல் வந்த பிறகு வருவதற்கு முன்பாக என்ன நடவடிக்கை எடுத்தார்கள் வந்த பின்பு என்ன நடவடிக்கை கொண்டிருக்கின்றார்கள் எடுக்கப் போகிறார்கள் என்றெல்லாம் இன்னும் எங்களுக்கு தெரியவில்லை அதாவது இந்த சென்னையை மட்டும் சென்னையில நாங்கள் இருபதாயிரம் பேர் வேலை செஞ்சிருக்கிறோம் அப்புறப்படுத்தோம் பம்பு வச்சிருக்கோம் குறிவைத்து தமிழக அரசாங்கம் இவ்வளவு காலமா கடந்த மூன்று நாட்களாக சென்னையை குறிவைத்து வேலை செய்தது சென்னையில வெறும் பத்து ஒன்பது பத்து சென்டிமீட்டர் தான் மழை பெய்தது ஆனால் மயிலம் பகுதியில் மயிலம் தாலுகாவில சென்டிமீட்டர் மழை பெய்திருக்கிறது திருவண்ணாமலை மாவட்டத்தில் ஐம்பத்தி ஒரு சென்டிமீட்டர் ஊத்தங்கரை கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் ஊத்தங்கரையில் சென்டிமீட்டர் மழை பெய்திருக்கிறது ஒரே நாளில் அதாவது தமிழ்நாட்டின் சராசரி ஐம்பது மில்லி மீட்டர் அதில் பாதி அளவு மழை ஒரே நாளில் பெய்திருக்கிறது மிக மோசமாக இருக்கிறது இந்த பகுதியெல்லாம் இருக்கிறது அரசாங்கம் இன்னும் வேகப்படுத்த வேண்டும் வேலைகளை வேகப்படுத்த வேண்டும் லட்சக்கணக்கான ஏக்கர் பயிர் சேதம் அடைந்திருக்கிறது விவசாயிகளுக்கு அந்த இழப்பீடு உடனடியாக கொடுக்க வேண்டும் வீடுகள் இழந்திருக்கின்றார்கள் கால்நடைகளை பல பேர் இழந்திருக்கின்றார்கள் இதெல்லாம் கணக்கெடுப்பு விரைவில் நடத்தி இது வந்து தமிழக அரசாங்கம் ஏதோ நாங்க மத்திய அரசிட கேட்டிருக்கோம் மத்திய அரசு நிதி கொடுத்தா எங்களால கொடுக்க முடியும்னு அந்த பதில் சொல்லக்கூடாது தமிழக அரசு ஆண்டுதோறும் நாலு லட்சம் கோடி ரூபாய்க்கு பட்ஜெட் போடுகிறார்கள் அதுல ஆண்டுதோறும் இது போன்ற பேரிடர்கள் வந்துதான் வந்து கொண்டுதான் இருக்கிறது இதற்கு திட்டமிட்டு நிதி ஒதுக்கீடு செய்ய வேண்டும் இது தமிழக அரசனுடைய கடமை அது தட்டி கழிக்க கூடாது மத்திய அரசு கொடுக்கல எங்களால் கொடுக்க முடியாதுன்னு சொல்லக்கூடாது மிகப்பெரிய அளவில் பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது இருக்கிறது அதனால அது மட்டும் இல்ல நேற்று முதலமைச்சர் ஒரு ட்வீட் போட்டார் என்ன ட்வீட் போட்டார்னா கடந்த அதிமுக ஆட்சியில் இரவில் மக்கள் தூங்கி கொண்டிருக்கின்ற நேரத்தில் செம்பரம்பாக்கம் ஏரியை திறந்து விட்டதனால் எவ்வளவு பேர் வந்து இறந்தார்கள் என்றெல்லாம் போட்டார்கள் ஆனால் எங்கள் ஆட்சி கிடையாது என்று ட்விட்டு போட்டார்கள் இன்று காலையில இரண்டு மணி அளவில் சாத்துனூர் அணையிலிருந்து ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் கன அடி நீர் வினாடிக்கு திறந்து விடப்பட்டது இந்த செய்தி யாருக்கும் தெரியல இதனால கடலூர் மாவட்டம் குறிப்பாக கடலூர் நகரத்தில் உள்ள கிட்டத்தட்ட அந்த கரையில் உள்ள தொண்ணூறு விழுக்காடு வீடுகள் வந்து தண்ணீரில் மூழ்கி இருக்கிறது உடைமைகளை இழந்திருக்கின்றார்கள் உயிர் சேதம் பத்தி எங்களுக்கு இன்னும் தெரியல தென்பெண்ணை ஆற்று படுகையில ஆற்றங்கரையில வழி நடுக்க மிகப்பெரிய வந்து வெள்ளம் மிகப்பெரிய பாதிப்பு ஏன்னா மக்களுக்கு தெரியல இவர் வந்து அண்ணா திமுக ஆட்சி குறை சொல்றாரு ரெண்டு பேரும் தான் குறை சொல்லணும் அதனால இதெல்லாம் வந்து மக்களுக்கு தெரியணும் இது வந்து அரசியல் செய்ய நான் நான் அரசியல் செய்ய ஆனாலும் இது ஏதோ அப்படி வந்து பெருமை சொல்லுகின்ற காலம் கிடையாது இதெல்லாம் உதவி மக்களுக்கு உதவி செய்கின்ற காலம் இது நேரம் இது தேசிய நெடுஞ்சாலை நாற்பத்தி ஐந்து துண்டித்து இருக்கிறது ஏன்னா போக்குவரத்து நெரிசல் மிகப்பெரிய நெரிசல் இருக்கிறது அரசூர் பகுதியில் அங்க இந்த வெள்ளம் போறது வழி இல்லாம அங்க சாலையில வந்து சாலை வந்து இரண்டாக இருக்கிறது அங்க அதே போன்று பல சாலைகள் வந்து துண்டித்து இருக்கிறது அங்க போகிறது அணுக முடியல மின்சாரம் இல்லாதனால அங்க கைபேசி தொலைபேசி எதுவும் இல்லாத ஒரு சூழல் இருக்கிறது உடனடியாக தமிழக அரசு நிவாரணம் அளிக்க வேண்டும் அங்க மரக்கான பகுதியில் மட்டும் கிட்டத்தட்ட ஐயாயிரம் ஏக்கர் விழுப்புரம் மாவட்டம் என் கணக்கு கிட்டத்தட்ட வந்து ஒரு ஐம்பதாயிரம் ஏக்கர் நெல் வந்து பாதிக்கப்பட்டிருக்கு விழுப்புரம் மாவட்டத்தில் மட்டும் திருவண்ணாமலை மாவட்டம் அதெல்லாம் இன்னும் அதிகமா இருக்கு கிருஷ்ணகிரி இன்னும் அதிகமா இருக்கு போறது அது அதனால இதெல்லாம் உடனடியாக முதலமைச்சர் அவர்கள் கணக்கெடுத்து நடத்தி அதற்கு அதிகாரிகளை அனுப்பி வைத்து கணக்கெடுத்து நடத்தி இதற்கெல்லாம் நிவாரணம் கொடுக்கணும் அதாவது வீடு இழந்தவர்களுக்கு வீடு நிலம் அதாவது பயிர் இழந்தவர்களுக்கு நெல்லுக்கு குறைஞ்சது ஒரு ஏக்கருக்கு வந்து ஒரு நாற்பதாயிரம் ரூபாய்னா குறைஞ்சது கொடுக்கணும் வாழைன்னா கிட்டத்தட்ட ஒரு லட்சம் ரூபாய் கொடுக்கணும் அதில் இது அவசியமா செய்யணும் அதெல்லாம் முக்கியமானது வந்து பல கிராமங்களில் இன்னும் மின்சாரம் மட்டும் இல்ல அங்க குடிப்பதற்கு தண்ணீர் இல்ல உணவு கிடையாது அங்கே அங்காங்க வந்து வேகப்படுத்த வேண்டும் வேலைகளை வேகப்படுத்த வேண்டும் ஆமா இங்க மரக்காலத்துல வந்து உப்புள தொழிலாளர்கள் வந்து எத்தனையோ பேர் இருக்கிறாங்க அதுல மிகப்பெரிய பாதிப்பு அவங்களுக்கு ஏற்பட்டிருக்கிறது அவங்க நிலை என்னன்னு கூட தெரியல அங்காங்க இருக்கிற அவங்களோட நிலை தெரியல மிகப்பெரிய பாதிப்பு அவர்களுக்கும் இழப்பீடு வழங்க வேண்டும் அதாவது இது வந்து கடந்த இருபத்தி ஐந்து ஆண்டு காலமாக நாங்கள் சொல்லி வருவது வருகின்ற காலம் மிக மோசமான காலமாக காலநிலை மாற்றம் பருவநிலை மாற்றம் கிளைமேட் சேஞ்ச் குளோபல் வார்மிங்னால இது போன்ற இயற்கை பேரிடர்கள் தொடர்ந்து வரும் அடிக்கடி வரும் இன்னும் அதிக வீரியம் கொண்டு வரும் இப்போ வந்து புயல் வந்து பெரும் புயலா வரும் நல்ல வேலை இந்த பெங்கல் புயல் வந்து ஒரு சிறிய புயல் தான் ஆனால் சொல்லப்போனா என்ன பொறுத்த வரைக்கும் இந்த பெங்கல் புயல் ஒரு நல்ல புயலா நான் பாக்கிறேன் ஏன்னா இந்த பகுதியில் அந்த அளவுக்கு காற்று அடிக்காம மழை பெஞ்சிருக்கு எல்லா ஏரியும் நிரம்பி இருக்கு அந்த வகையில தருமபுரியில ஏரி நிரம்பி இருக்கு காத்து இல்லாம அது வந்து ஒரு நல்ல வகையான எடுத்துக்கொள்ளணும் அதே வேலையில அவ்வளோ தண்ணி வந்து ஐம்பது சென்டிமீட்டர் ஒரு நான் நினைச்சு பார்க்க முடியல அவ்வளவு தண்ணி கொட்டி ஒரே நாளில் கொட்டுறதுனால எல்லா ஆறுகளும் வெள்ளத்துல இருக்கு எல்லா ஆறுகள் ஓடைகள் எல்லாம் வெள்ளத்துல அடிச்சுட்டு போயிட்டு வெள்ளமா இருக்கு அதனால சாலைகள் துண்டித்து போறது வழி இல்லாமல் ஒரு இருக்கு இதை திட்டமிடணும் வரும் காலத்தில் வந்து தமிழக அரசு அதாவது இந்த என்ன வரும் காலத்தில் இது போன்ற முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கணும் திட்டமிடணும் நீர்நிலைகளை பாதுகாக்கணும் இப்போ காலையில் கூட பார்த்தேன் திண்டிவனத்தில் ஒரு அரசு பேருந்து நிலையம் புதிதாக கட்டி கொண்டிருக்கின்றார்கள் அது நான் கடந்த ஆண்டு நான் சொன்னேன் அங்கே கட்ட வேண்டாம் ஏரிக்குள்ளே கட்டுறாங்க அங்கே இடமே கிடையாதா ஒரு ஐந்து ஏக்கர் இடம் வேற எங்கேயுமே கிடையாது ஒன்னு சுத்தி எங்கேயும் இல்லையா ஏரிக்கு உள்ள அந்த அரசு பேருந்து நிலையத்தை இந்த புதிதா கிட்டத்தட்ட இருபது இருபத்தி ஐந்து கோடி ரூபாயில கட்டிட்டு இருக்கிறேன் கடந்த ஆண்டு நான் செப்டம்பர் ஜூலை மாதத்துல கலெக்டருக்கு நானே லெட்டர் எழுதுறேன் வேண்டாம் இந்த வேலை நிறுத்துங்க கட்டாதீங்கன்னு நான் சொல்றேன் ஆனா கலெக்டர் வந்து அது நிறுத்தல ஏன்னா அதுல வந்து அரசியல் கட்சி சார்ந்தவர்கள் அந்த பேருந்து நிலையம் அருகில எடுத்து வாங்கியிருக்கிறாங்க போட்டி போட்டுட்டு இங்க தான் வரணும் அங்கதான் வரணும்னு சொல்லிட்டு இது ஒரு மிகப்பெரிய ஊழல் இன்னைக்கு போய் பாத்தீங்கன்னா தண்ணி சுத்தி அந்த பஸ் ஸ்டாண்ட் சுத்தி தண்ணி சூழ்ந்து இருக்கு இதுக்கு அடுத்தது வந்து பஸ் ஸ்டாண்ட் உள்ள தான் வரப்போ தண்ணி தடுப்பு சோறு பண்ணிருக்கிறாங்க ஆனா யாராவது போய் ஏரியில போய் கட்டுவாங்களா ஏன்னா வழி நடுக்க நான் பாத்துட்டு வந்திருக்கேன் திண்டிவனம் கோர்ட் மெஜிஸ்ட்ரேட் கோர்ட் அதுல ஏரியில கட்டிருக்கிறாங்க சப்ஜெயில் ஏரியில தான் இருக்கு கலெக்டர் விழுப்புரம் கலெக்டர் ஆபீஸ் ஏரியில மிதக்கிட்டு விழுப்புரம் கலெக்டர் ஆபீஸ்ல ஐந்து அடி தண்ணீர்ல இருக்கு ஏரியில இருக்கு ஏரிக்குள்ள இருக்கு இதுதான் இதை தவிர்க்க வேண்டும் இது இல்லாம முக்கியமான ஒரு காரணம் ஏன் இவ்வளவு பெரிய வெள்ளம் வந்திருக்குன்னா ஏரிகள் வந்து தூர்ந்து போயிருக்கு இப்ப திண்டிவனம் பல நகரங்கள் ஊத்தங்கரை போன்ற நகரங்கள் எல்லாம் நகரத்து உள்ள வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆறு மாதிரி ஆறு வந்து நகரத்துக்கு உள்ள பாய்ந்து கொண்டிருக்கின்ற காட்சிகள் ஏன்னா அந்த ஏரி தூர்ந்து போய் அந்த வடிகால் தூர்ந்து அது இல்லாம இல்லாமல் ஆக்கிரமிப்புகளால் தண்ணி வெளியே வர முடியாத சூழலில் ஊருக்குள்ள வரும் காலத்தில் இது போன்ற இதெல்லாம் தவிர்த்துக்க வேண்டும் தூர் வார வேண்டும் தூர் வார்த்தது வந்து கணக்குல மட்டும் தூர் வாரி இருக்கிறாங்க யாருமே தூர் வரல கடந்த மூன்று நான்கு ஐந்து ஆண்டுகளாக யாரும் தூர் வரல கணக்குல மட்டும்தான் இருக்கு தூர் வார்த்தை இருக்கிறது இல்ல அதுல முக்கியமானது ஒண்ணு என்னன்னா வானிலை அறிக்கை அதாவது முழுமையாக இல்லை வானிலை அறிக்கை வந்து துல்லியமாக இருக்க வேண்டும் பரவலாக இங்க மழை பெய்யும் பெய்யாது அதெல்லாம் சொல்றதுல வந்து எடுபடாது அமெரிக்காவில் நான் பலமுறை சொல்லிருக்கிறேன் அமெரிக்காவிலேயோ ஐரோப்பியா சமீபத்தில் ஜெனிவா போயிருந்தேன் ஐநா சபை மாநாட்டுக்கு ஜெனிவால அங்க ஜெனிவா காலையில ஒன்பதரை மணிக்கு மழை பெய்யும் சொன்னா ஒன்பதரை மணிக்கு மழை பெய்யுதாங்க ரெண்டரை மணிக்கு வெயில்னு சொன்னா ரெண்டரை மணிக்கு வெயில் அடிக்குதாங்க காத்து இவ்வளவு அடிக்குன்னு சொன்னா அந்த காத்து அடிக்குதாங்க ஏன் அந்த அங்க அந்த நாட்டுல இருக்கிறதுல ஏன் நம்ம நாட்டுல வரக்கூடாது நான் சொல்றது வந்து இந்த மழை வெயில் எல்லாம் இல்ல அட்லீஸ்ட் அது இந்த புயல் இங்க அடிக்க போது இங்க வரும் இவ்வளவு மழை கொட்டும் இப்போ திருவண்ணாமலை மாவட்டத்தில் வந்து ஐம்பது சென்டிமீட்டர் மழை விழுப்புரம் மாவட்டத்தில் ஐம்பது சென்டிமீட்டர் மழை இது யாராவது சொன்னாங்களா இது சொல்லிருக்கணும் இல்ல நாங்கள் ரேடார் வச்சிருக்கோம் அது வச்சிருக்கோம் மக்கள் தயார் நிலையில இருப்பாங்க அதிகாரிகளும் தயார் நிலையில் இருப்பாங்க அதிகாரிகளுக்கு தெரியல இப்போ அதிகாரிகளுக்கு வந்து ஐம்பது சென்டிமீட்டர் மழை கொட்டும்னு அதிகாரிகளுக்கு தெரியல மக்களுக்கும் தெரியல தெரிஞ்சதுன்னா அதிகாரிகள் வந்து ஒரு ஆயத்த நிலையில இருப்பாங்க தர்மபுரியில இவ்வளவு மழை பெஞ்சு ஊத்தங்கரையில ஐம்பத்தி ஒரு சென்டிமீட்டர் மழை பெஞ்சுதுன்னு யாருக்காவது சொன்னாங்களா யார சொன்னாங்களா இல்ல இதுதான் நமக்கு தேவை இங்க டெக்னாலஜி தேவை சயின்டிபிக் டேட்டா தேவை நல்ல ஒரு துல்லியமான கருவிகள் வைத்து நல்ல ஒரு வானிலை அறிக்கையை வந்து நமக்கு தெளிவாக சொல்லணும் அதுக்கு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கலாம் கேட்கணும் கேட்டுருக்கணும் காலையிலே கேட்டிருக்கணும் அதாவது இந்த அதானி பிரச்சனை சம்பந்தமா தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா காது கீழ அளவுக்கு அமைதி நிலவுகிறது ஆங்கிலத்தை சொல்லுவாங்க டெபினிங் சைலன்ஸ்னு சொல்லுவாங்க நாங்க மட்டும்தான் இதை பத்தி பேசிக்கிட்டு இருக்கிறோம் இது எவ்வளவு பெரிய ஒரு பிரச்சனை இது சம்பந்தமா எத்தனையோ அறிக்கைகள் வெளியிட்டு இருக்கிறோம் பேட்டிகள் கொடுத்திருக்கிறோம் ஆனா அரசிடம் எந்த பதிலும் வரல ஏன் வரல தமிழ்நாட்டில் உள்ள டேஞ்சட் கோ மின்சார வாரியம் இதில் ஊழலில் ஈடுபட்டிருக்கிறது என்று அமெரிக்கா நீதிமன்றத்தில் வழக்கு பதிவு செய்திருக்கின்றார்கள் நியூயார்க் நகரத்தில் அப்போ முதலமைச்சர் அவர்கள் அதற்கு பதில் சொல்ல வேண்டும் ஆனால் அதை விட்டுவிட்டு எங்கள் மருத்துவர் ஐயாவை மிக மோசமாக பேசியிருக்கின்றார் அவர்கள் இன்றுவரை முதலமைச்சர் பதில் சொல்லவில்லை அதானி அவர்களை சந்தித்தாரா இல்லையா என்று முதலமைச்சர் பதில் சொல்லல ஒன்று இரண்டு அவர் சார்ந்த கூட்டணி கட்சிகள் இதுவரைக்கும் இது சம்பந்தமா யாருமே வாயை திறக்கல மாறாக என்னை பத்தி ஐயாவை பத்தி பேசியிருக்கிறாங்க பேசிட்டு போங்க எங்களுக்கு கவலை இல்ல காங்கிரஸ் கட்சியை சார்ந்த செல்வ பெருந்தகை அவர்கள் தலைவர் காங்கிரஸ் மாநில தலைவர் அவர்கள் ஏன் அன்புமணி ஹிண்டன்பர்க் அதானி பத்தி பேசல அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்பியிருக்கிறாரு ஹிண்டன்பர்க்கும் எனக்கு என்ன சம்பந்தம் இருக்கு அதானிக்கு எனக்கு சம்பந்தம் இருக்குது எனக்கும் டான்செட் கோக்கு சம்மந்தம் இருக்குது எனக்கும் மின்சார வாரியத்துக்கு சம்மந்தம் இருக்குது ஏன்னா ரெண்டு மாதத்துக்கு ஒரு முறை நான் கரண்ட் பில் கட்டுறேன் இந்த ரெண்டு ஆண்டு காலத்தில் என் கரண்ட் பில் கிட்டத்தட்ட இருபத்தெட்டு பர்சன்ட் அதிகமாக நான் கட்டிட்டு இருக்கிறேன் ஏன்னா இவங்க செஞ்ச ஊழல்னால இவங்க அதானிக்கு கூடுதலாக விலைக்கு மின்சாரம் விற்றுனால இவ்வளோ காலமாக நடந்த ஊழல்னால நான் என்னுடைய கரண்ட் பில் அதிகமாக கட்டிகிட்டு இருக்கிறேன் நான் என்னை போன்று தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட ரெண்டு கோடி குடும்பம் அதிகம் இவங்க செய்த ஊழல்னால தொடர்ந்து செய்து கொண்டிருக்கின்ற ஊழல்னால அதனால எனக்கு சம்பந்தம் இருக்கு நான் பேசுவேன் நான் அதானி எனக்கு நான் மாமனா மச்சானா அதானிய வந்து விசாரணை பண்ணுங்க அதானிய சிபிஐ விசாரணை பண்ணுங்க எஃபிஐ பண்ணுங்க இடி பண்ணுங்க இன்கம் டாக்ஸ் பண்ணுங்க ஏன் ஜே கூட வச்சுட்டு போங்க அது செய்யுங்க அவசியம் செய்யணும் செய்யுங்க அதுல மாற்று கருத்து கிடையாது ஆனா தமிழ்நாடு மின்சாரத் துறை ஊழலில் மிகப்பெரிய ஊழலில் ஈடுபட்டிருக்கிறது என்று அமெரிக்கா நீதிமன்றத்திலே வழக்கு பதிவு செய்திருக்கிறது என்றால் இது சம்பந்தமா தமிழ்நாட்டில் பேசுறதுக்கு ஆளே கிடையாதா அப்படின்னு அவ்வளவு கூட்டணி திமுக கூட்டணி கட்சிகளில் என்ன நாக்கு இல்லையா அது வைகோ என்ன சொல்றாரு எங்களை பார்த்து சொல்றாரு வைகோ வைகோ தமிழ்நாட்டில் ஒரு மூத்த அரசியல் தலைவர் அவர் மேல நான் அதிக அளவில் மதிப்பு வச்சிருக்கிறேன் முதலமைச்சர் ஒரு மூத்த அரசியல் தலைவர் மருத்துவர் ஐயாவை இழிவுபடுத்தியிருக்கின்றார் அதை பற்றி வைகோ அவர்கள் ஒரு வார்த்தை கூட பேசல ஆனா அதானி மோடி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறார் அது விசாரணை பண்ணுங்க எங்களுக்கு கவலையே கிடையாது எங்களுக்கு என்ன இருக்குதா விசாரணை நிச்சயமா பண்ணுங்க ஆனா அதே நேரத்தில் அதானி ஸ்டாலின் விசாரணை பண்ணணும் அதானி ஸ்டாலின் சீக்ரெட் மீட்டிங் ஒண்ணு ரெண்டு நாளுக்கு முன்பு நேஷனல் ட்ரெண்டிங் இது தேசிய அளவில் நம்பர் ஒன் ட்ரெண்டிங் நேஷனல் லெவல்ல ஒரு லட்சத்தி பதினேழாயிரம் ட்வீட் வந்தது ஐந்து கோடி மக்கள் பார்த்தாங்க அத அப்படிப்பட்ட நேஷனல் ட்ரெண்டிங்ல ஒரு சின்ன செய்தி கூட வரல ஊடகத்தில் ஒரு சின்ன செய்தி கூட வரல அப்ப என்ன இதுல இன்னைக்கு எதிர்கட்சி தலைவர் எவ்வளவு பெரிய ஒரு ஊழல் குற்றச்சாட்டு எதிர்கட்சி தலைவர் ஏன் அதை பத்தி பேச மாட்டாரு ஏன் மத்த எந்த கட்சியும் ஏன் பேச மாட்டீங்க அது என்ன காரணம் எனக்கு புரியல நாங்க மட்டும் தான் பேசிட்டு இருக்கோம் அது சம்பந்தமா எவ்வளவு பெரிய ஊழல் நடக்குது இதனால ரெண்டு கோடி குடும்பம் தமிழ்நாட்டில் பாதித்து இருக்கிறது இதனால மின்சாரத்துறை தொடர்ந்து நட்டத்தில் இயங்கிட்டு இருக்குது இந்த ரெண்டு ஆண்டு காலத்தில் மூன்று முறை மின் மின்கட்டணத்தை உயர்த்திருக்கின்றார்கள் இது உங்களுக்கு மக்களுக்கு நேரடி தொடர்பு இருக்கிறது இந்த பிரச்சனைக்கு ஆனாலும் தமிழ்நாட்டில் எந்த கட்சியும் அதானியை பத்தி பேச மாட்டாங்க

ஆனால் பிணையில் வந்து அடுத்த நாள் செந்தில் பாலாஜி அமைச்சரானது எங்களுக்கெல்லாம் ஆச்சரியம் அளிக்கிறது என்று நீதிபதிகள் சொல்லியிருக்கின்றார்கள் இவர் அமைச்சராக வந்த பிறகு சாட்சியங்களை அவர்களை அச்சுறுத்துவார் என்று எங்களுக்கு பயம் இருக்கிறது என்று நீதிபதிகள் சொல்லியிருக்கின்றார்கள் இது ஜனநாயகம் கிடையாது என்றும் நீதிபதிகள் சொல்லியிருக்கின்றார்கள் வருகின்ற பதிமூனாம் தேதி இந்த வழக்கை தள்ளி வைத்திருக்கின்றார்கள் நிச்சயமாக அன்று தீர்ப்பு வரும் இதுதான் நாங்கள் தொடர்ந்து சொல்லியிருக்கின்றோம் ஆனால் முதலமைச்சர் அவர்கள் செந்தில் பாலாஜியை ஏதோ தியாகி சுதந்திர போராட்ட தியாகி போன்று நடத்தி கொண்டிருக்கின்றார்கள் என்ன தியாகி அவர் ஒன்னரை ஆண்டு காலமாக ஊழல் குற்றச்சாட்டுக்காக ஜெயிலுக்கு போயிருக்கிறாரு அவர் வந்தவுடனே அவருக்கு அமைச்சர் பதவி அதுக்கு ரெண்டு துறை இலாக்கா மின்சாரத்துறையும் சரி கலால் துறையும் சரி அப்போ என்ன நடக்குது அப்போ என்ன ஆட்சி நடக்குது இதே முதலமைச்சர் தான் ஆறு ஆண்டுகளுக்கு முன்பு தான் இந்த செந்தில் பாலாஜி மிக மோசமானவர் ஊழல் குற்றச்சாட்டுகள் அடிக்கடிக்க வை அடுக்கு அதுக்காக வைத்தார் இதே முதலமைச்சர் தான் வைத்தார் ஆறு ஆண்டுகளில் செந்தில் பாலாஜி அப்படி தேதி எங்களுக்கு ஒரு நல்ல தீர்ப்பு எதிர்பார்க்கின்றோம் அது அவர் வருகின்றோம் அதாவது அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் ஒரு தேசிய தலைவர் எங்கள் கட்சியினுடைய கொள்கை வழிகாட்டி அவரை ஒரு சிலர் ஏதோ பட்டியலின பட்டியலின தலைவராக அது போன்ற ஒரு தோற்றத்தை உருவாக்கி அவர் பட்டியலின தலைவர் மட்டும் கிடையாது அவர் வந்து ஒரு தேசிய தலைவர் மகாத்மா காந்தி போன்ற ஒரு தலைவர் அம்பேத்கர் அவர்கள் அவர் புத்தகத்தை வெளியிடுவதில் இதைவிட ஒரு மகிழ்ச்சி இதே ஒரு சந்தோஷம் என்ன இருக்குமா அந்த நிகழ்ச்சியை திருமாவளவன் அவர்கள் புறக்கணிக்கிறார் என்றால் அப்போ அண்ணல் அம்பேத்கருக்கு அவர் கொடுக்கின்ற மரியாதை அவர் சிந்திக்க வேண்டும் அண்ணல் அம்பேத்கரா அல்லது திமுக கூட்டணியா அது யார் வேணா பண்ணிட்டு போட்டோம் அதனால என்ன இருக்கு ஒரு பக்கம் அண்ணன் அம்பேத்கர் இருக்கிறார் இன்னொரு பக்கம் திமுக கூட்டணி இருக்கு அது எதை தேர்வு செய்ய போகிறார் என்று எங்களுக்கு தெரியல தான் நமக்கு தெரிய போறோம்